ஹாய் கைஸ், இன்றைக்கி முட்டை பொடி மாஸ் எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து அரை தக்காளி, 2 பெரிய வெங்காயம், தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திருக்கோம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா வதக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். சுவையான முட்டை பொடி மாஸ் செஞ்சாச்சு. இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொட்டிக்கும் முட்டை பொடி மாஸ்க்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க.